ஏங்க வீட்ல வாங்க வாங்க.
யார் நீங்க? எங்க இருந்து வர்றீங்க?
நாங்க தான், என் பேர் நித்யா, பக்கத்து வீட்டுல குடி வந்திருக்கோம்.
ஆத்தி, நீங்க இதே வாடகைக்கு வந்திருக்கீங்களா?
வாடகைக்கு இல்லைங்க, நாங்க ஒத்திக்கு வந்திருக்கோம்.
ஒத்திக்கு வந்தீங்களா?
ம்.
ஆத்தி, உங்க ஹவுஸ் ஓனர் சரியான பொம்பளைங்கிறேன்.
ம்.
அவ உள்ளதே சொல்ல மாட்டா.
ஆ.
சொன்னா என்ன வாடகைக்கு விட்டுருக்கேன்னு சொல்லி இருக்கிறா பெருமைக்கு. ஆத்தி, நான் சொன்னேன்னு நீ சொல்லிவிடாதத்தா.
ஐயோ, நாங்க ஒத்திக்கு. ஏய், நாங்க எதுவும் சொல்லல.
வந்த உடனே ஹவுஸ் ஓனருக்கு உனக்கு வம்புழுத்து விட்டேங்கிற ஆகி போயிரும்.
அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. நான் வந்து இப்பதான் பால் காய்ச்சினோம், அப்ப பாயசம் வச்சோம். அதான் சரி பக்கத்து வீட்டுல உங்களுக்கு கொடுத்துட்டு போலான்னு.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். அத்தே சூடா இருக்கு.
சூடா இருக்கு.
வச்சது இங்க எதை ஊத்திட்டு வந்தீங்களோ?
ஆமா, அப்புறம் உங்களுக்கு நான் பாருங்க, நான் எங்க ஏரியாவுக்கு போனாலும் அங்க அக்கம் பக்கத்துல இருக்கவங்க கிட்ட நல்லா பழகிக்குவேன். அதே மாதிரி அவங்களும் என்கிட்ட நல்லா பழகிருவாங்க.
ஆமா, நமக்கு ஒரு அர்ஜென்ட்னா பக்கத்துல இருக்கவங்க தானே படக்குன்னு வந்து பாப்பாங்க. நம்ம சொந்தக்காரவங்க கூட அப்புறம்தான் வருவாங்க.
ஆ. ஆமா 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 ஆமா.
ஆமா, பக்கத்துல இருக்கவங்கள என்னைக்குமே ஈவுசோவா நடந்துக்கணும். நல்லது கெட்டது வச்சா குடுத்து பழகிக்கணும்.
ம். ஆமா ஆமா. ஐயோ, என்ன பாத்திரம் பாத்திரம் வரம் பாக்குறீங்களா?
ஐயோ ஐயோ, மெல்ல. ஆமா, நாங்க அந்த வியாபாரம் தான் பாக்குறோம், எங்க வீட்டுக்காரரு நானும் சேர்ந்து.
ஆ, அப்படியா?
இப்பதான் இந்த வெயில் அடிக்குதுன்னு ஒரு வாரமா வீட்டுல இருக்கிறேன்.
ஆமா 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 ஆமா. பாவம், வெயிலும் ரொம்ப அடிச்சுக்கிட்டு இருக்கு.
உங்க வீட்டுக்காரர் என்ன வேலை பாக்குறாங்க?
அவர் எந்த வேலை கொடுத்தாலும் பாப்பாருங்க.
எந்த வேலை கொடுத்தாலும் பாப்பாரா? இப்ப அப்படியெல்லாம் பார்த்தா தாங்க பொழைக்க முடியும்.
ஆ.
இந்த வேலைன்னு பார்த்தாலாம் பொழைக்க முடியாது.
ஆமா ஆமா. இன்ஜினியரா இருந்தாரு. அப்புறம் மேஸ்திரி ஆனாரு. அப்புறம் இப்ப கொத்தனார் வேலை பாத்துக்கிட்டு இருக்காரு.
ஒவ்வொரு வேலையில நட்டம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லைங்க, அப்புறம் ஒரு வீடு கட்டும் போது இன்ஜினியரா இருந்து அந்த காசை வாங்கிருவாரு. அப்புறம் வேற ஒரு வீட்டுக்கு மேஸ்திரியா போவாரு. அப்புறம் அந்த காசை வாங்கிட்டு இன்னொரு வீட்டுக்கு ஆமா ஆமா ஆமா.
சகல கலா வரலன்னு சொல்லுங்க உங்க வீட்டுக்காரு. சரிங்க சரிங்க. எங்க வீட்டுக்காரர் டிப்ளமோ படிச்சிருக்கிறாரு.
டிப்ளமோ படிச்சிருக்காரோ?
ஆமா, அவர் என்ன படிச்ச படிப்புக்கு வேலையும் கிடைக்கல. அவர் கல்யாணம் பண்ணலாம்னா பொண்ணும் கிடைக்கல.
ஆ.
அதனாலதான் அப்புறம் என்னைய கட்டினாரு.
கடைசி வரைக்கும் பாவ மனுஷனுக்கு பொண்ணே கிடைக்காம போயிருச்சு என்ன?
என்ன சொல்றீங்க?
ஐயோ, இல்லைங்க, நல்ல பொண்ணா கிடைக்காம போயிருச்சு, உங்களுக்கு நல்லா கிடைச்சிருச்சுன்னு சொன்னேன்.
ஏங்க நான் இல்ல, என்ன கொஞ்சம் வாய் சாஸ்திதேன்னு நினைக்கிறேன். சரிங்க, இதை நான் ஊத்தி வச்சுட்டு தூக்கு பாத்திரம் சாயந்தரம் கொண்டு வரேனே.
ம். சாயந்தரம் கொண்டு வாங்க, அடிக்கடி வீட்டுக்கு வாங்க. இங்க இருங்க, இன்னொரு பழக்கத்தை நான் சொல்லிடுறேன். நான் யாருக்கிட்ட பழகுனாலும் அவங்கள வந்து வாடி போடி தான் பேசுவேன்.
ஐயோ, அது தலையில அடிச்ச மாதிரி இருக்குமே.
அப்படிலாம் இல்ல, அப்பதானே ஒரு அந்யோன்யம் வரும்.
ஓ, அப்படி சொல்றியாடி? சரிடி சரிடி, விடுறி விடுறி.
ஆமாண்டி ஆமாண்டி. சரி, இங்க பாரு, நீ கலகலன்னு பேசணும். அங்க வந்து நீ எதுவா இருந்தாலும் என்கிட்ட கேளு, நானும் உன்கிட்ட எதுவா இருந்தாலும் கேட்பேன். நம்ம பக்கத்துல பழகிக்கிறோம்.
சரிதா சரிதா.
ம்.
இனிமேல் வெங்காயம் தக்காளி எதுவும் இல்லைனாலும் கூச்சப்படாம நீ கேளு.
ஐயோ, நான் கூச்சமெல்லாம் படவே மாட்டேன்.
நானும் தர்றேன். நல்ல முடி வச்சிருக்க, பூ வைக்காம இருக்கிற இந்த செடியில பாரு எத்தனை ரோஸ் பறிச்சிருக்குன்னு.
ஆ?
ஒண்ணு ரோஸை வாங்கி வச்சுக்கிட்டு போனே பறிச்சு.
ஆமா. ஓ, சொல்லிட்டீல, நான் பறிச்சுக்கிறேன்னு.
சரி சரி
சரி சரி, நீ வீட்லயே இருக்காம என் புருஷன் வேற தட்டை கையில வச்ச மணிக்கே இருக்காரு. அவருக்கு போய் ஊத்துனா தான் அவர் குடிப்பாரு மனுஷன்.
சரி சரி. உன் வீட்டுல என்ன நல்லது கெட்டது நடந்தாலும் என்கிட்ட ஷேர் பண்ணிக்க.
ம், ம்.
இனிமேல் நம்ம ஒண்ணுக்குள்ள ஒண்ணா இருக்கணும்.
அப்படி சொல்லுடி.
என்னடி இந்த அடி அடிச்சுட்டு போறா? ஐயோ, என்ன இவ்ளோ கனமா இருக்கு. நம்ம வீட்டுல 4 பேர்னு தெரியாம நிறைய ஊத்திக்கிட்டு வந்துட்டா போல. நல்ல மனுஷிதே, நல்லா கலகலகலன்னு பேசுறா. வச்ச பாயசத்தெல்லாம் மொத்தமா ஊத்திட்டு வந்துட்டாளா?
என்னடி பாத்திரம் தான் பெருசா இருக்கு, உள்ள பாயாசம் கொஞ்சமா இருக்கு. சரி, இதையாவது கொண்டாந்து கொடுத்தாலே நல்ல மனுஷி. நம்மளும் நீ நல்லது கெட்டதை வச்சு அவளுக்கு கொடுக்கணும். அக்கம் பக்கத்துல இப்படி ஒரு நல்ல குடியிரு வந்தது நம்ம செஞ்ச பாக்கியம்.
ஐயோ, எல்லாம் காஞ்சு போச்சு.
அடியே இந்தாத்தா உன் தூக்கு பாத்திரம்.
வா வாத்தா. ஐயோ, என்ன இப்பவே கொண்டுகிட்டு வரணுமா? நாளை பின்ன கொண்டு வந்தா என்ன?
இல்லடி, தூக்கு பாத்திரம் சும்மா எப்படி குடுத்து விடுறது? அதான் கேசரி கிண்டுனே. இல்ல இல்ல, சூடாத்தே இருக்கு, கேசரி கிண்டுனே, உலத்தி குடுத்துட்டு போகலான்னு வந்தேன்.
சூடா இருக்கு.
என்ன வேலை பார்த்துக்கிட்டு திரியிற?
சரி சரி. இந்த செடியில உள்ள பட்டு போன இலையெல்லாம் பறிச்சு போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் எங்க போனாலும் அந்த வீட்டுல செடி கொடி இருந்துச்சுன்னா அப்படி பாத்துப்பேன்.
அப்படியா? வெயில் போடுதுடி, வெயில்ல ரொம்ப தெரியாதடி, பொழுது சாய செய்யலாம் போ.
ம். ம். ஆமா ஆமா.
என்ன ஆமா, சமைச்சிட்டியா?
சரி சரி சரி. ம். சமைக்கல, இனிமே தான் சமைக்கணும்.
சமைக்காத, நான் சோறு வடிச்சுட்டேன், சோறு குழம்பெல்லாம் வச்சிருக்கேன், உனக்கு தர்றேன். எத்தனை பேர்? 3 பேர் தானே இருக்கீங்க.
ஐயோ வேண்டாம், எதுக்கு உனக்கு சிரமம்?
அடி பரவாயில்லடி, விட்றி விட்றி, என்னடி நமக்குள்ள என்னடி. சோறு நான் வடிச்சிருக்கேன்னா கொஞ்ச நேரம் சென்று காசரோல கொண்டு வர்றேன், சாப்பிட்டுக்கங்க என்ன.
ம். ம். ஆ சரி, கொண்டுட்டு வரேன். அது என்னங்க, மாணிக்கம் மகனுக்கு எங்கேயோ போயிருச்சாம்ல?
என்னடி அதுக்குள்ள எப்படி தெரியும் உனக்கு? அடி நேத்து தானே குடி வந்தீங்க.
என்னம்மா? ஓ, நேத்து தான் குடி வந்தேன். இப்ப காலையில செல்லம்மாக்கா பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அவள்கிட்ட எல்லாம் பேசாதவ, ஆளே சரியில்லை, இங்கிட்டு இங்கிட்டு சிண்டு முட்டி விடுவா.
ஆ
ஒரு நாளைக்கு நீ நானும் பேசுறத கூட இல்லாத பொல்லாத சொல்லி அவளுக்கு ஒத்துமையா இருந்தாலே புடிச்சுக்காதடி. அவ பேச்ச கேட்டு தெரியாதடி நீனே.
அப்படியா? அதுதான் நேத்து நான் அங்க போய் பாயாசத்தை குடுத்துட்டு வந்தேன்ல, அப்ப வந்து ஒரு மாதிரியா முடிச்சுக்கிட்டு முனைச்சுக்கிட்டு போகுது.
நீ காலையில வந்துட்டு போனதை பாத்துட்டாளா?
ஆ
ஆத்தி, அவ கண்ணுல தம்படக்கூடாதுடி. நம்ம ரெண்டு பேரும் பேசுறத பார்த்தாலே அவ சொல்லிருவா இவ சரியில்லைன்னு.
பாத்தியா?
நீ அவ பேச்செல்லாம் கேட்காத, அவ கூட்டு நாட்டே சரியில்லை, அவள்கிட்ட வச்சுக்காத.
ம். நான் வச்சுக்க மாட்டேப்பா. எனக்கு இந்த ஏரியால இப்படி உன்கிட்ட மட்டும் தாண்டி நான் ஒழுங்கா பழகிட்டு இருக்கேன்.
ஆமாடி, உனக்கு நல்லது கெட்டதுக்கு அக்கா மாதிரி தோழி மாதிரி நான் இருக்கேன்டி. என்கிட்ட மட்டும்தான் கேட்கணும், அவள்கிட்ட எல்லாம் பேச்சு வச்சுக்காத, அப்புறம் சொல்லிவிட்டேன்.
ம் ம். சரி சரி. ஓகே. இந்த பாரு, இப்ப அந்த பக்கம் தானே அவங்க வீடு.
என்னடி?
இப்ப பாரு, நான் அந்த பக்கம் திரும்பாம இங்கிட்டே திரும்பியே போயிடுறேன்.
அப்படித்தாண்டி இருக்கேன். அவன் சோறு எடுத்துட்டு வர்றேன் என்ன?
ம். சோறு வேண்டாம், நீ எதுக்கு நீ சிரமப்படுற?
ஐயோ அப்படி எல்லாம் சொல்லப்படாதுடி, நீ போய் படுத்து தூங்கு, வெயில்ல நிக்காதீங்க பாரு.
ம்.
நான் அக்கா வெயில்ல நின்னுதான்.
ம். ஏய், நீ போடி, நீ கருத்துருவ.
சரிடி
நீயே பாவம் ரஸ்தாளி கலர்ல இருக்கிற, நீ போடி.
சரி விடுறி.
ம்.
ஐயோ
ஐயோ பாவம். ஐயோ, நமக்கு ஒண்ணுன்னா எப்படி துடிக்கிறா பாரேன். சோ, இப்படிப்பட்ட நல்லவங்க பக்கத்துல இருக்கிறனாலதான் நம்ம பொழப்பு ஓடுது. நல்ல வேளை இந்த வீட்டுக்கு வந்துட்டேன். இந்த வீட்டுக்கு வராம வேற ஏரியாவுக்கு போயிருந்தேன்னா இந்த மாதிரி நல்ல பொண்ணு கூட எல்லாம் எனக்கு பழக்கம் கிடைச்சிருக்குமா? ஆஹ் சாம்பார் மட்டும் தான் வச்சிருப்பாளோ என்னமோ. சரி, வா, இருக்கிறத கொண்டுகிட்டு வந்து தரட்டும்.
சொல்லுங்கங்க.
எங்கடி இருக்க? போன் எவ்வளவு நேரம் ரிங் ஆகிட்டே இருக்கு?
இல்லைங்க, இப்பத்தே நித்யா வந்திருந்தா, அவளோட சத்த நேரம் உட்காந்து பேசி இருந்துட்டு அவ இப்ப போறா. நீங்க கூப்பிட்டியே நான் பேசிட்டேன். சரி சொல்லுங்க என்ன?
பசங்க வீட்டுல இருக்காங்களா? பசங்க ஃப்ரெண்டு கூட இருக்காங்களா என்ன? நான் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரதான் கேட்டேன்.
ஃப்ரெண்டெல்லாம் இல்லைங்க, தம்பியதே இருக்காங்க. இன்னும் வெண்ணிலா ஐஸ்கிரீம் வாங்குறீங்களா?
ஆமா ஆமா.
சரி வாங்கிட்டு வாங்க. ஏங்க வாங்கும்போது அப்படியே நித்யாவுக்கு ஒண்ணு சேர்த்து வாங்குங்களே.
நித்யாவுக்கு வாங்கவா? என்ன வாங்கினாலும் நித்யாவுக்கு வாங்கு நித்யாவுக்கு வாங்குன்னு இருக்கிற, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? வந்து 2 மாசம் கூட ஆகல நித்யா, அதுக்குள்ள சந்தைக்கு போனாலும் ஒன்னா போறதே, மார்க்கெட் போனாலும் ஒன்னா போறதே, ஒரு பொட்டு வாங்க போனா கூட ஒன்னா தண்டி போய்கிட்டு இருக்கிறீங்க.
ஊரே உங்களை பத்தி தாண்டி பேசிக்கிட்டு இருக்குது.
இந்த பாருங்க, ஊர் 1000 பேசும், நீங்க பேசலாமா? அவ எத்தனை இது கொண்டு வந்து கொடுக்கும் போதெல்லாம் மச்சு புச்சு புச்சு புச்சுன்னு தின்றுக்கீல்ல, வாயை நல்லா கோணா வச்சுக்கிட்டு. இப்ப நம்ம வாங்கி கொடுக்கும் போது மட்டும் கை வலிச்சுக்கிட்டு போய் இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கியே, இதை அவ கேட்டானா எவ்வளவு சங்கடப்படுவா தெரியுமா?
ஆமா ஆமா, ரொம்ப அந்யோன்யா ஒட்டிக்கிட்டு தானே திரியுறீங்க, நானும் பாத்துக்கிட்டு தானே இருக்கிறேன்.
உங்க கண்ணே பகுதி பட்டு போயிருக்கும். முதல்ல எங்க ரெண்டு பேரையும் வச்சு திஷ்டி சுத்தி போடணும்.
திஷ்டி சுத்தி போடுங்க, திஷ்டி சுத்தி உங்களை தூக்கி போட்டாலும் சேர்த்தேன்.
இந்த பாருங்க, நீங்க எனக்கு வாங்கிட்டு வர்ற ஐஸை கூட நான் அவளுக்கு கொடுத்துக்கிறேன், நீங்க வாங்கிட்டு வாங்க.
இப்ப ஐஸ் வாங்கவா வேண்டாமா சொல்லு?
இல்ல இல்ல அல்லத்தி செய்யறவங்களுக்கு ஒருத்தைய மேல பாசமா இருந்துடக்கூடாது. அப்படியே குச்சு குச்சு குச்சுன்னு பொறாமையில பொங்கிருவாரு. தே நித்திய கேட்டிருப்பாளா? போயிட்டான்னு நினைக்கிறேன். கேட்கல, கேட்டிருந்தா என்ன ஆயிருக்க, மனசு எவ்வளவு சங்கடப்பட்டிருக்கும். அத்தே
எப்படி அவன்?
ஆத்தி நித்திய வா, என்ன இங்கே உட்காந்து வாடி, உள்ள வாடி.
வேண்டாம், நான் இப்படியே உக்காந்துக்கிறேன்.
ஓ, காத்தோட்டமா இருக்கலாம்னு நினைச்சிட்டியா? ஆமாடி,
ஆமா, இங்க வாழ்க்கையே காத்தாடி போய் தான் கிடக்கு.
விடுறி விடுறி, உள்ள புழுக்க சகிக்க முடியலடி, அதே வெளியில உட்காந்துக்காச்சு. சரி என்ன பண்ற, ஏன் ஒரு மாதிரி சலுப்பா பேசுற? உன் புருஷனுக்கு உனக்கு சண்டையா?
ஆமா, நீ என் புருஷன்கிட்ட நான் சண்டை போடுறேன். ஏன் நீ வேற கேக்குற? நான் இருக்கிற வயித்தெரிச்சல்ல.
என்ன வயித்துருச்ச சொல்லுடி.
நான் இங்க வந்த புதுசுல செல்லம்மா கிட்ட பேசாதன்னு நீ தானே சொன்ன.
ஆமா, அவ ஆளு சரியில்லைன்னு சொன்னேன்.
நேத்து என்னடான்னா பைப்படியில நின்னுகிட்டு அப்படி பேசிக்கிட்டு இருக்க, குசு குசு குசு. நானும் 1.5 மணி நேரமா பாக்குறேன், நீ பேசிக்கிட்டே தான் இருக்க. நான் எத்தனை தடவை கூப்பிட்டேன், திரும்பி பாத்தியா?
கூப்பிட்டியாடி? ஐயோ கேட்கலடி, நீ கூப்பிட்டு நான் பேசாம இருப்பேனாடி. அவ என்னத்தையோ ஊர் கதை போன கதை வந்த கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தா, உங்க ஹவுஸ் ஓனரை பத்தி என்னத்தையோ சொல்லிக்கிட்டு இருந்தா.
ம் ம்
அதை கேட்டுக்கிட்டே இருந்து நேரம் போனதே சரியில்லடி.
ஆ
நானா போய் வலிக்கு பேசலடி, அவதே வலிக்கு வந்து பேசுறா.
ம்.
வலிக்கு பேசுறவளுகளை எப்படி தட்டி விட முடியும் நம்ம?
ஆமா, சும்மா இரு. என்னையும் தான் எத்தனையோ வட்டம் கூப்பிட்டு கூப்பிட்டு பேசிச்சு. நான் நீ சொன்ன ஒரு காரணத்துக்காகத்தான் பேசாமலே இருந்தேன்.
ஆத்தி நான் சொன்னேன்னு சொல்லிவிட்டியா அவள்கிட்ட?
சொல்லல, நான் பேசாம இருந்தேன்னு உன்கிட்ட சொல்றேன்.
அப்படி நீ பாடு விளையாட்டுத்தனமா சொல்லிவிடாத.
ஆமா, நான் என்ன ஒன்னே மாதிரியா எல்லாத்துக்கிட்டையும் போய் சொன்னதெல்லாம் அங்கிட்டு இங்கிட்டு இழுத்து விட்டுக்கிட்டே கிடக்குறேன்.
என்னடி நான் சொல்லி இழுத்து விட்டேன்னு சொல்றேன்? நல்லா தேனா பேசிக்கிட்டு இருக்கியா நீ? என்ன வார்த்தை அளந்து பேசு.
என்ன நீ இழுத்து விடலையா? ஆமா, நேத்து நீ செல்லம்மா கிட்ட பேசலையாக்கும்?
என்ன சொன்னேன்?
சேர்த்து நீ செல்லம்மா கிட்ட அம்புட்டு நேரம் பேசுனது நீ எங்க ஹவுஸ் ஓனரை பத்தி இல்ல, என்னை பத்தின்னு எனக்கு நல்லா தெரியும்.
உன்னை பத்தி நான் ஒண்ணுமே சொல்லலடி. அவதான் சொன்னா வீட்டை சுத்தமாவே வச்சுக்க மாட்டேங்கிறா, 10 கோழியை வளர்த்துக்கிட்டு கோழி நாத்தமாவே அடிக்குதுன்னு சொன்னான். அப்ப நீ நான் அவ வீட்டுல போய் சமைச்சு சாப்பிட போற, எதுக்கு அவளை பத்தி குறை சொல்றேன்னு நான் சொன்னேன்.
ம்
நான் உன்னை பத்தி நல்லதே சொன்னேனே தவிர கெட்டது ஒரு நாளும் சொல்ல மாட்டேன்.
ம். பாத்து இந்த சொல்லிவிட்ட பத்தியா?
என்னன்னு
அவ கூட என்னையிட்ட கூட தான் சொன்னா, ஒரு குடிய ரெண்டு குடிய ஆக்கி விட்டுருவா அவ சாந்தா, அதனால அவகிட்ட பேச்சு வழக்கு வச்சுக்காதுன்னு சொன்னா.
யாரு
இம்புட்டுனால நான் சொன்னனா என் மனசுல தானே வச்சிருந்தேன்.
யார் அந்த செல்லம்மா சிரிக்கிய சொன்னா? அப்படி அவ குடி எவ வீட்டு குடி அவ கெடுத்தல பார்த்தாலாம்.
ஆமா ஆமா, அவதான்.
அவ சொன்னா உனக்கு எங்கடி போச்சு வாயில?
தெரியல,
அவ அப்படியெல்லாம் கிடையாது கிடையாது, நல்லவன் சொல்றது இல்லையாடி நீ வாயத்தோம்.
நான் அப்படித்தாண்டி நினைச்சிருந்தேன். ஆனா இப்பதானே தெரியுது நீ அப்படித்தான் போல இருக்கே.
ஏன் என்னடி நீ அவ பேச்ச கேட்டுக்கிட்டு நீ ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க நித்யா. நீ எந்திரிச்சு போ, உன் மூடு சரியில்லாம இருக்குது, எந்திரிச்சு போ வீட்டுக்கு.
எந்திரிச்சு போவா. தெரிஞ்சு பாத்தியா? உன் வீட்டுக்கு வந்த உடனே வா வான்னு கூப்பிட்டேன், இப்ப எந்திரிச்சு போன்னு சொல்றவனுக்கு இதுதாண்டி உன் வள்ளலு.
என்னடி என்னடி நீ என்னடி ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? இந்த மாதிரி பேச்சுவார்த்தை சரியில்லை, இது சண்டையில போய் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன்.
ம்.
பாக்குறவளுகள்ல நம்ம கொட்டிக்கிட்டு தெரிஞ்சோம் உறவிக்கிட்டு தெரிஞ்சோம்னு சொன்னாலுங்க.
அதே மாதிரி என்னைக்கு அடிச்சுக்கிட்டு நார பொறிக்கலேன்னு சொல்லிக்கிட்டு தெரிஞ்சாளுங்க. அந்த மாதிரி ஆயிர போது நீ பேசாம வீட்டுக்கு.
அந்த கருமத்துக்கு தானே நானும் என் வாயை அடக்கிக்கிட்டு திரியிறேன்.
என்ன அடக்கிக்கிட்டு திடீர்னு அவ்வளவு சலுப்பு இதாயிருக்கு, என்னத்துக்கு என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்க?
இந்த தேவையில்லாம என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காத, நான்லாம் பெரிய ரவுடியாக்கும் தெரிஞ்சுக்க.
நீ பெரிய ரவுடின்னா நீ என்னைய பத்தி கேட்டு பாரு.
கேட்டேன் கேட்டேன், இந்த ஏரியாக்குள்ள வரும்போதே உன்னை பத்தி தான் கேட்டேன்.
போனே
உன்னை பத்தி எல்லாத்தையும் அளந்துட்டாங்க.
இந்த பாருடி,
நான் பாவமே சரி ஒரு பாயாசத்தை கொடுப்போமேன்னு வந்தோடனே பல்ல ஈன்னு இழிச்சுக்கிட்டு அப்படி பேசுனேன்.
என்னடி நீனாவது ஒரு பாயாசம் தாண்டி கொடுத்த, நீ தின்ன சோத்துல இருந்து அம்பட்டும் உனக்கு நான் அழுதுருக்கேன்டி.
பாத்தியா, நீ என்னமோ என்கிட்ட இருந்து வாங்கியே திங்காத மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. நானும் தாண்டி உனக்கு அழுதுருக்கேன்.
ஏண்டி நீ ஒண்ணு கொடுத்துருந்தா நான் ஒண்ணு கொடுத்துருப்பேன், நீ ஒண்ணு ஓசியில ஒண்ணு கொடுக்கல, என்கிட்ட நீ நிறைய வாங்கியிருப்ப, யோசிச்சு பாரு போ.
ம் ம் ஆமா ஆமா, நீதான் மல்லாக்கப்படுத்துக்கிட்டு யோசிச்சு பாக்கணும் என்னென்ன என்கிட்ட வாங்கியிருக்க, எப்படி எப்படிலாம் என்கிட்ட இழுத்து விட்டுருக்கன்னு.
இந்த பாரு, உன்னைய மாதிரி ஒழுக்கம் கட்டவன் நினைச்சுக்கிட்டு திரியிறியா?
ம்
புருஷனை விட்டு விட்டு வேற ஒருத்தனை கூட்டிகிட்டு வந்து வச்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கியாம்ல. இது நாள் வரைக்கும் நான் கேட்டிருப்பேன் நான் உங்ககிட்ட, அதையும் உங்க செல்லம்மா தாண்டி சொன்னா.
ஆத்தி
அப்படி சொன்னவ இப்ப நல்லவன்னு சொல்லி அவளுக்கு ஏத்துக்கிட்டு வக்காலத்து வாங்கிக்கிட்டு இருக்க, என்கிட்ட சண்டைக்கு வந்துகிட்டு இருக்க.
ஏண்டி, நான் எவன் புருஷனையும் இழுத்துட்டு வரேன், எவன் புருஷனையும் இழுத்துக்கிட்டு வரேன், உனக்கு அது தேவையா?
அப்ப அவ சொன்னது உண்மையா போச்சா?
அது உண்மையோ பொய்யோ உன்னைய பத்தி தாண்டி நிறைய சொல்லியிருக்கா. மாமியை அடிச்சு விரட்டி விட்டுருவேன், நாத்தனாவ வீட்டு பக்கமே அண்டை விடாதவன் பேசிக்கிட்டு தாண்டி இருக்கிறாங்க.
நீங்க வந்து விளக்கு வச்சு பாத்தியாடி? நீ வந்து விளக்கு வச்சு பாத்தியா?
ஆமா, இந்த விளக்கு வேற வைக்கிறாங்க.
என் மாமியார் நாத்தனாண்டவ இந்தடி கையை நீட்டி நீட்டி பேசினா கையை ஒடிச்சு கையில கொடுத்துரு. எந்திரி போத.
ஏய், யாரு கைடி ஓடிக்கிற?
அடி எங்க வந்துட்டு எங்க வந்துட்டு யாரடி கை, எங்க வந்து யாரடி கையை
எப்படி நீ ஓடிப்ப? ஏண்டி யாருகிட்ட நீ பேசிக்கிட்டு இருக்க? ஏண்டி பேசிக்கிட்டு ஏண்டி?
சப்பா.
வாங்க.
ஏண்டி வாரம் 7 நாள்ல 5 நாள் இந்த ட்ரெஸ் தான் போடுவியா? துவைச்சு காயவே விட மாட்டியா?
அது ஒண்ணும் இல்லைங்க, வெயிலுக்கு இதுதாங்க குளு குளு குளுன்னு இருக்கு, அதே இதே எடுத்து போட்டுக்கிறேன். நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க, விடுங்க.
தப்பா நினைக்கிறாங்க. சரி, என்ன ஃப்ரெண்டு நித்யா உங்க புருஷன்னு சும்மா சுருன்னு வண்டியில போய்கிட்டு இருக்காங்க எங்கேயோ.
யார பார்த்து ஃப்ரெண்டுன்னு இருக்கீங்க? என்ன அவ என் கூட பிறந்து படிச்சுக்கிட்டு இருந்தா ஃப்ரெண்டு? தேவையில்லாம ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு நம்மளை பத்தி ஃப்ரெண்டை பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. அவ மூஞ்சில முழிச்சா விளங்குமா? அவ எப்படா அந்த வீட்டை விட்டு காலி பண்ணுவான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். அது எப்ப சீக்கிரம் அந்த நாள் வரப்போகுதுன்னு நினைச்சு அவளை கண்ணுல கண்டாலே எனக்கு ஆகாது. இனி அவளை பத்தி என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தீங்க பாத்துக்க. அத அங்க என்ன பாக்குறீங்க? எங்கிட்டு திரும்புங்க. அவ மூஞ்சில முழிச்சாலே விளங்காது. இங்கிட்டு திரும்புங்க முதல்ல. அதனாலதான் இந்த பக்கம் திரும்பி உட்காந்துருக்கேன். அவளை போய் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொன்னாலே பாய் அப்பா.